Audio Jungle.
திருத்தணியில் தமிழக முதல்வர் ஸ்டாலின் பிறந்தநாளை முன்னிட்டு நூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு அன்னதானம் மற்றும் ஆதரவற்றோர் இல்லத்தில் உள்ள முதியோருக்கு இனிப்பு, பழம் மற்றும் உணவு ஆகியவற்றை வழங்கினார் திருத்தணி திமுக நகர செயலாளர். திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணியில் தமிழக முதல்வர் ஸ்டாலின் பிறந்தநாள் கொண்டாடும் வகையில் திருத்தணி நகரில் பத்துக்கும் மேற்பட்ட வார்டுகளில் திருத்தணி திமுக நகர செயலாளர் வினோத் அன்னதானம் மற்றும் பழம் ஆகியவற்றை வழங்கினார். அதனைத் தொடர்ந்து முருகப்பா நகரில் உள்ள ஆதரவற்றோர் இல்லத்தில் உள்ள முதியவர்களுக்கு அன்னதானம் மற்றும் இனிப்பு, பழம் ஆகியவற்றையும் வழங்கினார். தொடர்ந்து ஹிந்தி திணிப்பு, நாடாளுமன்ற தொகுதி பிரிப்பு மற்றும் நிதி வழங்காததை கண்டித்து உறுதிமொழி எடுத்துக்கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் நகர மற்றும் ஒன்றிய திமுக நிர்வாகிகள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
பாரு, கொஞ்சம் கொஞ்சமா போடு, போதும் போதும் போதும். இன்னொரு கொஞ்சம் அப்படியே கணேசா பாரு. ஊத்துங்க.
ஆ போடுங்கண்ணா போடுங்கண்ணா.
ஓகேவா?
ஆ ஓகேண்ணா போடுங்க.
ஓகேவா?
அண்ணா இந்த சைடு வந்துடுறேண்ணா. சாப்பாடு தருவேண்ணா. நீங்கள்
போடுறது உங்களுக்கு.
அவரு அவரு அண்ணா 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 வரோண்ணா. மூஞ்சியை தானே எத்தனுங்கிறேன். வாண்ணா ஓரமா வாண்ணா, மூஞ்சி எத்தனை கேமரால வச்சுனுங்கிற தெரியல இதுல.
அண்ணா, அண்ணா.
ரொம்ப பேசுறது.